வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு வெகு சுலபமாக எப்படி இடியப்பம் அவிப்பது என்று சொல்லி காட்டித்தரேன். அதுக்கு முதலில் அவிச்சமா வந்து ஒரு மணத்தியாலம் அவிச்சு அரிச்சு வச்சிருக்கேன். அது ஒரு ஒரு சுண்டு, ரெண்டு சுண்டு, ரெண்டு சுண்டு அவித்து அரித்த மா. இது வெள்ளை மாவும் ப்ரௌன் மாவும் கலந்திருக்குது. போட நான் குரக்கன் மா போட்டு உங்களுக்கு காட்டித்தரேன். குரக்கன் மா வந்து உடம்புக்கு மிகவும் நல்லது, நீரிழிவு நோயாளர்களுக்கு மிகவும் சிறந்தது. அதனால் அரை சுண்டுக்கு கொஞ்சம் கூடவா குரக்கன் மா போடுவோம். இதுக்கு உப்பு வந்து நாலு ஒரு உழவு எடுக்க சரி. இந்த கரண்டியால் உப்பு காணும் அவ்வளோ. தண்ணி கொதிக்க வச்சு கொண்டாந்துருக்கிறேன் பாருங்கோ. இப்போ நாங்கள் சுகமாக எப்படி சுகமாக வைக்கிறதுன்னு சொன்னதுக்கு காரணம் இந்த டெம்பரேச்சரை வச்சு தான் தண்ணின்ற வெப்பநிலை பார்க்க போகிறோம். ஒன் பண்ணிட்டு இந்த தண்ணிக்கு போடுங்க. டெம்பரேச்சரை போட்டுட்டு இதில் ஒரு எண் எண்பது வரைக்க நாங்கள் மாவை விட்டு குழைச்சோம்னா இடியப்பம் நல்லா சாஃப்டாக வரும். நல்ல சாஃப்டாகவும் கஷ்டம் இல்லாமலும் புளியலாம். நாங்கள் தண்ணியை கலந்து கலந்து அவிக்க சில நேரத்தில் எனக்கு இடியப்பம் ஒருக்கா கஷ்டமாக வரும், ஒருக்கா சுகமாக வரும், ஒருக்கா அப்படி நடுவில் ஒரே மாதிரி சரியாக வராது. இப்போ நான் இந்த டெம்பரேச்சர் அளவை பார்த்து குழைக்கிறதால எந்த நேரமும் ஒரே மாதிரி இடியப்பம் சாஃப்டாகவும் வரும். அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டெம்பரேச்சர் நான் வந்து தேமுவில் தான் வேண்டினேன். ரெண்டு ஃப்ராங்கோ மூன்று ஃப்ராங்க் பெஸ்டெல்லாம் பண்ணி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி கடவழியும் இருக்கும். ஆனால் இங்கே கடவழியும் கொஞ்சம் விலையாக இருக்கலாம். இப்போ பாருங்கோ, டெம்பரேச்சர் தொண்ணூறுக்கு தண்ணி இருந்தது. இப்போ தொண்ணூறு பாகைக்கு டெம்பரேச்சர் இருந்தது, இப்போ எண்பத்தொம்பது. இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். பச்சை தண்ணி கலந்தால் இடியப்பம் சாஃப்டாக வரும். கொஞ்சம் ஒரு காச்சாரி வரும், ஒரு காப்பில் வரும். இது தண்ணி ஆறி கொண்டு வரைக்கும் விட்டு குழைச்சோம்னா ஓகே. மா குழைக்கே அடுப்பில் தண்ணியை கொதிக்க விடுங்க. நல்லா தண்ணி கொதிச்ச அப்புறம் வச்சா தான் டக்கு டக்குன்னு வச்செடுக்க. இப்போ தண்ணி எண்பத்தி நாலுக்கு வந்து கொஞ்சம் இதாலேயே கலக்கி கொண்டு கொஞ்சம் தண்ணி டக்காண்டு குறைய ஆறி. இப்போ தண்ணியை பாருங்கோ, தெரியுதா தெரியுதா? எனக்கு எண்பது இப்போ தண்ணி பாருங்கோ எண்பது ஆறுக்கு வந்துட்டு. இப்போ நாங்கள் இனி விட்டு குழைக்க சரி. எண்பது எழுபத்தொம்பது எண்பதுக்கு வர குழைக்க இடியப்பம் நல்லா சொஃப்டாக வரும். அது திருப்பி கொஞ்சம் விடுங்கோ, கணக்காக கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்கோ. இன்னொரு சொட்டு விடும். இந்த கரையில் இருக்குமா மா எல்லாம் நல்லா அப்படியே உருண்டு வந்தால் பதமும் நல்லா சரியாக வரும். தொட்டு பாருங்கோ, கொஞ்சம் ரப்பாக இருந்தால் ஒரு சொட்டு தண்ணி விடுங்க. ம் அவ்வளோதான். இனி மாவை உருட்டி குழச்செடுக்கும். டெம்பரேச்சர் கண்டுபிடிக்க முன்ன எனக்கு முந்தி இடியப்பமும் நானும் ஒரே போராட்டம். ஒருக்கா சரி வரும், ஒருக்கா ரஃப்பாக வரும், சொஃப்ட் இருக்காது. மா வந்து சட்டியில் ஒட்டாக்கூடாது, இப்படி உருட்டி எடுக்கும். அரிசிமா இல்லை குரக்கன்மா கலந்தவியுங்கோ. தனி வெள்ளமாக உடம்புக்கு கூடாது தானே. பிள்ளைகளுக்கும் அதை வளர்க்கிறீங்களா அப்புறம் அவையெல்லாம் அப்படி சாப்பிடுவேன். பார்த்தீங்களா அப்படி உருண்டு வந்துட்டேன். எனக்கு வந்து சட்டியில் மா ஒட்டக்கூடாது. இப்போ இடியப்பம்மா தயாராகி விட்டது. இனி நாங்கள் புளிஞ்சு பார்ப்போம். இப்போ இந்த இடியப்ப உரலுக்கு வைக்கிறதுக்கு இந்த கரண்டியை வைக்க இது எடுத்துட்டு இடியப்ப உரல், இதுதான் இடியப்ப உரல். கையால் புளிய போகிறேன். இது இடியப்ப தட்டு. இப்போ இடியப்ப மாவை நீங்கள் இந்த உரலுக்கு இப்படி வைக்க வச்சுட்டு இப்படி பூ பிடிச்சிட்டு இங்கோ இப்போ புளியுங்க. பார்த்தீங்களா நல்ல சுகமாக புளியுது. இதுக்கு இன்னும் கொஞ்சமாக கிடக்கு. இந்த அளவுக்கு விட்டுட்டு அடுத்த திரும்ப அப்படி சுற்றி புளியலாம். மாவை இப்படி வெய்யுங்கோ. இப்படி பார்த்தியா திருப்பியும் காட்டுறேன். இடியப்பம் இப்படித்தான் புளியும். இப்படி எல்லா இடியப்பத்தையும் புளிஞ்சிட்டு காட்டுறேன்.
இப்போ பாருங்கோ, எல்லா இடியப்பமும் புளிஞ்சு வச்சிருக்கிறேன். தட்டுகள் இல்லாதபடியே இன்னும் கொஞ்சம் கிடக்கலாம். இப்போ புளிஞ்ச இடியப்பத்தை அடுப்பில் வைப்பேன். முதல் என்னென்று வைக்கிறேன்டால் இப்படி ஒரு தட்டு நடுவில் வையுங்கோ, அதுக்கப்புறம் இஞ்சாலி உண்டு, இப்படி இப்படி மாறி மாறி வச்சு மூடி அவிக்கிறது தான் மேலே. இப்படி வச்சுட்டு மூடி வாரம் காட்டுறேன் பாருங்க. அதில் இதன்று கொண்டு பாருங்கோ, இதால் இந்த சட்டியால் மூடுறேன் நான். அப்போ டக்கண்டு எனக்கு அவியும், வெளியில் காற்றுகள் போகாமல் டக்கண்டு அவியும். இன்னும் பொங்கி கொதிக்க வைக்கவும், கொதிக்கட்டும் பாரு. இப்போ இடியப்பத்தை வைக்கவும். வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்ப்போம். முதல் வந்து அஞ்சு நிமிஷம் முதல் இடியப்பம், அதுக்கு அடுத்தது மூன்று நிமிஷத்தில் படக்க படக்கன்னு அவிஞ்சு.
இப்போ அவிஞ்சிட்டோ பார்ப்போம். ஆறு நிமிஷத்துக்கிட்ட வருது.
அவ இப்படி தட்டி பார்க்க, இப்படி தட்டேக்க அது உள்ளுக்கு நாசியாக குறைஞ்சு வரும், இப்படி வரும். இப்போ நாங்கள் இதை இறக்குவோம். இறக்கி போட்டு அடுத்த இடியப்பத்தை வச்சுட்டு பிறகு உரிக்க காட்டுறோம். இப்போ பாருங்கோ, இடியப்பம் எப்படி சாஃப்டாக வந்திருக்கண்டு. ஒரு விளையும் இல்லை, நல்லா சாஃப்டாக வந்திருக்கு இடியப்பம். ம் இவ்வளவு சாஃப்டான இடியப்பம். இந்த பாருங்க, ஆ அவிஞ்சிச்சு. இப்போ பாருங்கோ, இடியப்பம் எல்லாம் அவிச்சு முடிஞ்சிட்டு எப்படி நல்ல சாஃப்டான இடியப்பம் பார்த்தீங்களோ. டெம்பரேச்சர் டெம்பரேச்சரில் தண்ணின்ற சூடு எழுபத்தொம்பதுலேருந்து எண்பது இருக்கேக்க ஓகே. குழைக்கேக்க நல்ல சாஃப்டான இடியப்பம் உங்களுக்கு கிடைக்கும், ஒரு கஷ்டமும் இல்லை. இது வந்து குரக்கன் மா இடியப்பம். வெள்ளை மாவும் ப்ரௌன் மாவும் கலந்து அவிச்சு வச்சிருந்தேன்னா அதுக்குள்ளே குரக்கன் மாவும் போட்டேன். இவ்வளவு சாஃப்டான இடியப்பம் வந்து பாருங்கோ.
இதே போல் நீங்களும் அவிச்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.